Tube Tamil வணக்கம். உக்ரைன் அமெரிக்கா இணைந்து தயாரித்த இருபது அம்ச தீர்வு திட்டம் ஏ எஃப் பி செய்தி ஸ்தாபனத்தில் வெளியாகி இருக்கின்றது. முதலில் இந்த இருபது அம்ச தீர்வு திட்டங்களையும் இதற்கு ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்போல் ஹென்சன் கூறியிருக்கின்ற கருத்துக்களும் இதனால் உருவாகக்கூடிய விளைவுகளும் அடுத்து ரஷ்யா என்ன செய்ய போகின்றது என்பதும் குறித்த ஆய்வறிக்கைகள் வெளியாகி இருக்கின்றன. இவை குறித்த சுருக்கமான அதேவேளை சிறப்பாக விளங்கக்கூடிய வகையில் இந்த ஆக்கம் வடிவமைத்து தரப்படுகின்றது. அனைவருக்கும் நத்தார் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அமெரிக்காவும் உக்ரைனும் இணைந்து இருபது அம்ச தீர்வு திட்டத்தை தயாரித்திருக்கின்றார்கள். இந்த திட்டத்தின் முதலாவது விடயம் உக்ரைனுடைய நிலப்பரப்பு குறித்த இறையாண்மை உறுதிப்படுத்தப்படும். அதாவது பறிபோன நிலங்கள் தவிர்ந்த ஒப்பந்தத்தில் அனைவரும் கையொப்பமிடும் பொழுதே உக்ரைன் இறையாண்மை மிக்க ஒரு நாடு என்பதை அனைவரும் உறுதி செய்வார்கள். இரண்டாவது, முழுமையான யுத்த நிறுத்தம் ஒன்று வரும். மறுபடி அங்கொன்றும் இங்கொன்றுமாக துப்பாக்கி பிரயோகங்கள் நடைபெறாத நிலை உருவாக்கப்பட வேண்டும். மூன்றாவது, இரு படைகளினுடைய முன்னணி அரங்கங்களும் அப்படியே உறைய வைத்து ஆங்காங்கு படைகள் நின்று கொள்ள வேண்டும். ஆளில்லா விமானங்கள் யார் முன்னேறுகின்றார்கள், யார் தாக்குகின்றார்கள் என்பதை கண்காணித்துக் கொண்டே இருக்கும். நான்காவது, உக்ரைனுடைய பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளிக்கப்படும். ஐந்தாவது, உக்ரைனுடைய ஆயுதப்படைகளினுடைய எண்ணிக்கை எட்டு லட்சமாக இருக்கும், அதற்கு மேல் அதிகரிக்காது. ஆறாவது, உக்ரைனுக்குரிய பாதுகாப்பு நேட்டோவினுடைய ஆர்டிகிள் ஐந்து போல இருக்கும். ரஷ்யா மீண்டும் உக்ரைன் மீது தாக்குமாக இருந்தால் எப்படி நேட்டோ நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து தாக்குமோ அதுபோல ரஷ்யாவின் மீதான தாக்குதல் நடத்தப்படும். இரண்டாவது, தளர்த்தப்பட்ட அத்தனை தடைகளும் மறுபடியும் ரஷ்யா மீது விதிக்கப்படும். மாறாக உக்ரைன் தாக்குமாக இருந்தால் உக்ரைனுக்கான பாதுகாப்பு கியரண்டி விலத்தப்படும். அதன் பின்னர் ரஷ்யாவும் உக்ரைனும் மோதி பார்த்து கொள்ள வேண்டியது தான். ஏழாவது, ஐரோப்பா மீதும் உக்ரைன் மீதும் இனி தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று ரஷ்ய அதிபர் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க வேண்டும். எட்டாவது, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்கப்பட வேண்டும். ஒன்பதாவது, உக்ரைனுடைய பொருட்களை விற்பனை செய்வதற்கு ஐரோப்பிய ஒன்றிய சந்தைகளில் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். பத்தாவது, உக்ரைனுடைய அபிவிருத்தி திட்டம் கனிம வளங்கள் தொடர்பாக அமெரிக்கா உக்ரைன் இடையே ஒப்பந்தங்கள் இருக்கும். உக்ரைனை எப்படி முன்னேற்றுவது என்பது குறித்த விடயங்கள் அதற்குள் உள்ளடக்கி இருக்கின்றன. பதினோராவது, உக்ரைனை மீட்பதற்கான சிறப்பு நிதியங்கள் பல உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக அந்த நாடு மீட்டெடுக்கப்படும். பன்னிரெண்டாவது, அமெரிக்காவுடன் சுதந்திர வர்த்தகம் தொடர்பான ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு ரஷ்யா உக்ரைன் இடைப்பகுதியில் ஒரு சுதந்திர வர்த்தக வலயம் ஏற்படுத்தப்படும். ரஷ்யர்களும் உக்ரைனியர்களும் பொருட்களை வாங்கக்கூடிய பிரமாண்டமான கடை தொகுதிகள் என்பது இதனுடைய கருத்தாகும். பதிமூன்றாவது, அணு ஆயுத பரவலாக்கல் ஒப்பந்தத்தில் உக்ரைன் கையொப்பமிட வேண்டும். என்பிடி ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டதன் பின்னர் உக்ரைனில் இருக்கின்ற அணு ஆயுதங்களை பாவிக்க முடியாது. பதினான்காவது, ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணு உலையாகிய சப்போரிட்சாவில் அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன் ஆகிய மூவரும் உரிமை கொண்டாடுவார்கள். பதினைந்தாவது, பல்லின கலாச்சாரங்களை மதிக்க வேண்டும். துவேசங்கள் இல்லாமல் செய்யப்பட வேண்டும். ரஷ்யர்கள் மீதும் ரஷ்ய மொழி மீதும் காட்டப்படுகின்ற துவேசங்களை சட்ட ரீதியாக உக்ரைன் அகற்ற வேண்டும். பதினாறாவது, டொனெட்ஸ், லுக்கன்ஸ், சப்போரிட்சா, கார்சன் ஆகிய பகுதிகளில் இப்பொழுது ரஷ்ய ராணுவம் நின்ற இடத்தில் நிற்கும். அதுபோல உக்ரைனினுடைய டனிப்ரோ, மெக்கோலைவ், சுமி ஆகிய பகுதிகளில் இருந்து ரஷ்ய ராணுவம் வெளியேற வேண்டும். இதை கண்காணிக்க ஒரு சர்வதேச படை நிறுத்தப்படும். பதினேழாவது, எல்லை பிரச்சனையை போரினால் தீர்க்க கூடாது, தூதுவர்கள் மட்டத்தில் அதை தீர்த்து கொள்ள வேண்டும். பதினெட்டாவது, உக்ரைன் டனிப்ரோ நதி கருங்கடல் பகுதிகளை தன்னுடைய வர்த்தக சேவைகளுக்காக பயன்படுத்தும். பத்தொன்பதாவது, நிலுவையில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க ஒரு மனிதாபிமான குழு அமைக்கப்படும். இருபதாவது, இந்த ஒப்பந்தம் எழுதப்பட்ட உடன் அதிபர் தேர்தல் விரைவாக நடத்தப்பட வேண்டும் உக்ரைனில். இருபத்தி ஒன்று, ஒப்பந்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமைதி குழு கண்காணிக்கும். இருபத்தி ரெண்டு, அனைவரும் உடன்பட ஒப்பந்தம் அமுலுக்கு வரும் என்று எழுதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதில் பல முரண்பாடுகள் இருப்பதாக டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன் தெரிவிக்கின்றார். சர்வதேச வர்த்தக வலயம் என்பது சாத்தியமில்லாத ஒன்றாக அமையும். இருவருமே இந்த தீர்வு திட்டத்தில் அதிருப்தியாக இருப்பதனால் போரை நிறுத்த முடியாது, மேலும் தொடரத்தான் போகின்றது. இதில் உக்ரைனினுடைய படை குறைப்பு என்பது உக்ரைனின் தன்மானத்துடன் விளையாடும் செயல், இணங்குவது கடினம். இரண்டாவது, தேர்தலை வைக்க சொல்லி ரஷ்யா கேட்க வேண்டிய தேவையில்லை, அதற்கான சூழல் இல்லை. இது அடுத்த பெரும் பிரச்சனை. இந்த தீர்வு திட்டத்தை உக்ரைனுடைய பாராளுமன்றம் ஏற்க வேண்டும் என்பதனால் அதில் பெரும் பிரச்சனைகளும் இருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா விட்ட பணத்தை மீள எடுப்பதற்கு முயற்சி எடுக்கின்றார். இது உக்ரைனினுடைய அமைதி என்பதை தாண்டி வல்லரசுகளினுடைய வருமானமாக மாறி இருப்பதனால் உக்ரைனியர்களுக்கு இதில் என்ன நன்மை வரப்போகின்றது என்பது கேள்விதான். அவர்களுக்கு இழப்பு தான் ஏற்படும். மேலும் மான்குட்டியை பிடிப்பதற்காக ஓடி வந்த காட்டு விலங்கொன்று திரும்பி செல்லுமாக இருந்தால் பட்டினியில் அது இறந்துவிடும். வேட்டையினால் மான் இறந்தால் மிருகம் தப்பும், வேட்டையாடாவிட்டால் மான் தப்பும், மிருகம் இறந்துவிடும். எனவே உக்ரைன் என்ற மான்குட்டி மிருகங்களுக்கு பலியாவதை தவிர வேறு வழியற்ற நிலை இல்லை என்பதை இவருடைய கருத்துக்கள் காட்டுகின்றன. உக்ரைன் போர் என்பது தனியே ரஷ்யாவினுடைய போர் அல்ல, அது அமெரிக்காவினுடைய போராகவும் இருப்பதை மறுப்பதற்கும் இல்லை.
ரஷ்யாவினுடைய மிக பிரம்மாண்டமான குண்டுவீச்சு விமானம் நோர்வேயினுடைய ஆழ்புல எல்லைக்குள்ளே நோர்வேயினுடைய கடல் பரப்பின் மேலால் பறந்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. வடபுல ஸ்கண்டினேவியாவிற்கான அச்சுறுத்தல். மேலும் இது பெரன் சமுத்திரத்திலும் பறந்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய டூபோலேவ் டியு தொண்ணூற்றி ஐந்து என்பது அழிவுகால பெரு விமானமாகும். இந்த விமானம் பல குண்டுவீச்சு விமானங்களினுடைய துணையுடன் பறந்து சென்றிருக்கின்றது. இதனுடைய கருத்து ரஷ்ய அதிபர் ஐரோப்பிய வான்பரப்பிற்கு உள்ளே இப்பொழுது உத்தியோகபூர்வமாக நுழைந்து விட்டார் என்பதுதான். இதுவரை தவறுதலாக நுழைந்தவர்கள் இப்பொழுது நாம் தான் நுழைந்தோம் என்று சொல்லி நுழைந்திருக்கின்ற ஒரு நாளை சந்தித்திருக்கின்றது. இதை இப்படியே பார்த்தபடி ஐரோப்பா இருந்தால் புட்டினுக்கு அது உற்சாகமாக மாறும். ஐரோப்பா தன்னுடைய பலத்தை காட்ட வேண்டும். ஐரோப்பாவினுடைய விமானங்கள், ரஷ்யாவினுடைய விமானங்கள் ஐரோப்பிய வான்பரப்பிற்குள் பறந்தால் பதிலுக்கு ஐரோப்பிய விமானங்களும் ரஷ்யாவிற்குள் பறக்குமா என்பதை பொறுத்துதான் இது தீர்மானமாகும் என்பதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
மண்ணில் இருந்த மனிதரை காக்க விண்ணில் இருந்தே வந்தவர் கர்த்தர்.
மனிதர் வாழும் பூமிக்கு வந்தார். புனிதர் தோன்ற புதுமைகள் செய்தார்.
இயேசு பிறந்தார், புனித இயேசு பிறந்தார். அன்னை மேரியின் அன்பில் நனைந்தார்.